திருச்சிற்றம்பலம் என் பெருமான் மாணிக்க வாசக நாயினார் அருளி செய்த திருக்கோத்தும்பி திருச்சிற்றம்பலம் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்ன பண் என்னோ பில் என்னையுமாட்கொண்டருளி பணித்தில்லை பணித்தெல்லை வான் கருணை சுண்ண பொன்னீற்றர்கே சென்றோதாய் கோத்தும்பி திருக்கோவையார் அருந்தேரழிந்தனம் ஆலம் என்று ஓலம் ஏடும் இமயோர் மருந்தேரணி அம்பல தோன் மலர்தாள் போல் திருந்தேரழிந்து பழம் கண் தரும் செல்வி சீர் வருந்தேரிதன் முன் வழங்கேல் முழங்கேல் வளமுகிலே திருச்சிற்றம்பழம்